காப்பாத்துங்க.
ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கிற பேங்க்ல தனியா சுத்தி இருக்கிற போலீஸ்க்கெல்லாம் தண்ணிய காட்டிட்டு கொள்ளை அடிச்சுட்டு பட்ட பகல தப்பிச்சுட்டு ஓடி இருக்கான். அவனையா திருட்டு கொடுக்கிற ஆளுன்னு சொல்ற நீ? என்ன ரொமான்ஸா?
இல்ல இல்ல, அந்த ஆளோட திறமைய பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த ஆள் ஒரு கிரிமினல்ங்கிறத மறந்துடாத. ஏதோ நமக்கு இப்போ ஒரு சிக்கல், அதுக்காக உதவி தேடி போறோம். பத்தாததுக்கு உனக்கு ஆம்பளை வேஷம் வேற போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அதை மைண்ட்ல வச்சுக்க.
ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா?
என்ன?
அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ, பாத்து ஓட்டுங்க.
நான் பார்த்துதான் ஓட்டிட்டு இருக்கேன். ஊர் ரூட்டு தான் மாறி. மதுரை நில்லு நில்லு.
என்ன?
நான் எந்த விசாரணைக்காகவும் இங்க வரல.
அதுதான் நான் பார்த்தேன். பெரிய பெரிய பேங்க் எல்லாம் அடுத்த மாசத்துக்கு தான் நான் பிளான் பண்ணிருந்தேன். ஆனா அதுக்குள்ள நீங்க அட்வான்ஸா என்ன தேடி வந்ததும் எனக்கே ஒரே குழப்பமாயிருச்சு. ஆமா, என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
உதவியா?
எஸ்.
சும்மாவா சொன்னாங்க, வண்டி ஒரு நாளைக்கு ஓடத்துல ஏறும், ஓடம் ஒரு நாளைக்கு வண்டியில ஏறணும். Correct. Okay, what kind of help you want me to do?
என்ன சார்?
இல்ல, உங்க பெரிய ஆபீசர்ஸ் யாராவது கிட்ட உங்க சம்பந்தப்பட்ட ஏதாவது தப்பான ஃபைல் மாட்டிருந்தா சொல்லுங்க, நைட் ஒன் நைட்டா போய் அடிச்சிட்டு வந்துடுறேன்.
Will you shut up?
Okay, thank you. நீங்களே சொல்லுங்க.
டிபார்ட்மெண்ட்ல கிளீன் ஸ்லேட்டோட இருக்கிறதே நான் ஒருத்தி தான்.
இல்ல, என்ன தேடி வந்ததுனால சந்தேகப்பட்டேன். சரி, கோவப்படாதீங்க, விஷயத்தை சொல்லுங்க.
அது வந்து இந்த பையன் இருக்கான்ல?
பையன்
ஆமா பையன். அது அந்த பையனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்.
பையனுக்கு என்ன, நல்ல லட்சணமா தான் இருக்கான். என்ன உடம்பு தான் கொஞ்சம் ஒல்லியா இருக்கு. ஏதாவது லேகியம் வாங்கி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் இல்ல மேன். கொஞ்ச நாளைக்கு இந்த பையனை உன்னோட பாதுகாப்புல வச்சுக்கணும்.
ஏன் பாதுகாப்பா?
ஆமா,
என்னங்க இது, உங்க ஆபீஸ்ல இருக்கலாம், இல்ல உங்க பெரிய அதிகாரிங்க யாராவது ஒருத்தர் ஆபீஸ்ல இருக்கலாம், உங்களுக்கு இல்லாத பாதுகாப்பா?
புரியாம பேசுறியே. இந்த பையனோட ப்ராப்ளமே வேற மேன். இவருக்கு ஆபத்து எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பெரிய ஆபீசர்ஸ்னாலதான்.
ஐயோ, என்னங்க இது, உங்க டிபார்ட்மெண்ட் நம்ம லெவலுக்கு இறங்கி வந்துருச்சா? நல்லா தானே இது Tamil Nadu police department.
Tamil Nadu police department இப்போ நல்லாதான் இருக்கு. ஏதோ நாலஞ்சு பேர் சரியில்லைங்கிறதால எல்லாரையும் குறை சொல்லாத. விட்டா பேசிக்கிட்டே இருப்பத பார். இத புடி, நீ இத புடி.
என்னங்க இது? நீங்க ஏதோ பேங்க் போயிட்டு வந்த மாதிரி இவ்வளவு பணம் எதுக்குங்க?
அது இவனை இங்க வச்சுக்கணும்னு சொன்னேன்ல,
அது பாத்துக்கோன்னா பாத்துக்கிறேன், அதுக்கு என்ன இவ்வளவு பணம்?
அது அப்படி இல்ல, இந்த பையனை இங்க வச்சுக்கிட்டேன்னா உன் உயிருக்கே ஆபத்து வரும், அதுக்காக தான் இவ்வளவு பணம்.
ஐயோ ஐயோ, என் உயிரோட மதிப்பு இவ்வளவு தானே? அடே பையா, நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? சரி நட.
இத பாரு, பையன் கொஞ்சம் மூடி டைப்பு, அவன் அதிகம் பேச மாட்டான். நீ வளவளன்னு பேசி அவனுக்கு டென்ஷன் கொடுத்துறாத.
என்ன பார்த்து அவன் டென்ஷன் ஆகாம இருந்தா சரி.
ஆஹ் இத பாரு, நீ எதுக்கும் அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழகாத.
ஆமா, அவங்களுக்கு பொறாமையா இருக்கும். வா. என்னடா பையா, என் ரூம் பிடிச்சிருக்கா? என்னாச்சு, ஏன் பொம்பளை மாதிரி நெளிற?
இல்ல, யாராவது என் மேல கைய வச்சா எனக்கு சங்கோஜமா இருக்கும்.
சங்கோஜமா இருக்கா? நாளைக்கு கல்யாணம் முடிச்சுன்னா பொண்டாட்டி வந்து கை கால் அங்கேயும் இங்கேயும் படாத.
அது பரவாயில்ல.
பரவாயில்லையா? விவரமான ஆள் தான் நீ. இருடா. என்னாச்சு, ஏன் இப்படி அதிர்ச்சி ஆயிட்ட?
என்ன என்ன
இல்ல, கோட்டு ரொம்ப எடுப்பா இருந்தது, அப்பவே பிடிச்சு கண்ணை உறுத்திட்டு இருந்ததுனால ரெடிமேடா இல்ல எடுத்து வச்சுதான்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
ரெடிமேட்லாம் ஒண்ணும் இல்ல, தச்சதுதான்.
அதுக்கே எவ்வளவு பதஷ்டப்படுற?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே.
சரி, சாப்பாடெல்லாம் ஆச்சா?
ஆச்சு.
இனிமே என்ன படுத்துக்க வேண்டியதானே?
ஆமா. ஏன் சாவியை வெளியே தூக்கி போடுறீங்க?
அது ராத்திரி நேரத்துல எனக்கு தூக்கத்துல நடக்கிற பழக்கம் உண்டு. திடுதுப்புன்னு பாதி ராத்திரில எந்திரிச்சு போய் அக்கம் பக்கம் வீடுகள்ல யாராவது பொம்பளை பேரை சொல்லி கதவை தட்டிடுவேன். அது பெரிய பிரச்சனையாயிரும். அதனாலதான் பாதுகாப்பா இப்பவே சாவி தூக்கி வெளியே வீசிட்டேன்.
அது சரி, ஆனா இப்ப வெளியே போகணும்னா?
இனி எங்க வெளியே போறது? ஃபுல் நைட் நம்ம கூட தான். காலையில ரூம் கிளீன் பண்றதுக்காக நம்ம பையன் வருவான். அவன் சாவி எடுத்து ஜன்னல் வழியா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திறந்துட்டு வெளியவே போக முடியும். இந்தா உன் கோட்டு சூட்டெல்லாம் கழட்டிட்டு இந்த லுங்கியை கட்டிக்கோ.
இல்ல, நான் எதுவும் கழட்ட மாட்டேன்.
கழட்ட மாட்டியா? ஏண்டா அப்ப ராத்திரி போற நீ படுத்துக்க போறது இல்லையா?
நான் எப்படியே படுத்துக்கிறேன்.
ஏச்சி விளையாடாதற. கத்திரி வெயில், கோட்டு சூட்டோட இப்படியே படுத்தேன்னு வெய்ய, புழுக்கத்துல அப்படியே எல்லாம் வந்துரும். நான் பாரு இப்போ பேண்ட் சர்ட்டு பனியனு எல்லாத்தையும் கழட்டிட்டு ஜட்டியோட ஃப்ரீயா ஆனந்தமா தூங்க போறேன். உன்னையும் ஜட்டியோட படுத்துக்க சொல்லலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீ புதுசா இருக்கிறதுனால சங்கோச்சப்படுவேன்னு தான் போனா போதுன்னு விட்டுட்டேன். அப்புறம்
ஐயோ,
என்னாச்சு, ஏன் திரும்பி நின்னுட்ட? லுங்கி கட்டல
நீங்க கட்டுங்க, முதல்ல நீங்க கட்டுங்க.
உனக்கு? ஓஹோ, நீ ஃப்ரீயா இருக்கலாம்னு நினைக்கிற போல இருக்கு. ஓகே ஓகே ஓகே, நான் கூட நீ சங்கோச்சப்படுற என்னமோன்னு நினைச்சேன்.
இத பாருங்க, எனக்கு நேச்சுரலாவே குளிர்ச்சியான உடம்பு. சின்ன வயசுல இருந்தே சூட்டு கோட்டோட படுத்துதான் பழக்கம். I'm sorry, என்ன மன்னிச்சிருங்க.
டேய், எதுக்கு தலானி எடுத்து கீழே போட்ட?
நான் கீழே படுத்துக்க போறேன், நீங்க மேல படுத்துக்குங்க.
கீழையா? என்ன விளையாட்டு பண்றியா? அந்த லலிதா அம்மா எவ்வளவு பொறுப்பா உன்னை பாத்துக்கணும்னு சொல்லி என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் உன்னை விருந்தாளி மாதிரி ட்ரீட் பண்ணோம். வெளிய வெளிய நீ கீழே படுத்திருந்தேன்னு தெரிஞ்சதுன்னா அந்த அம்மாக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். மரியாதையா மேல படு.
ஏங்க இவ்வளவு சின்ன கட்டில எப்படிங்க ரெண்டு பேர் படுக்க முடியும்?
ஏய், அரைஞ்சிருவேன்.
என்ன மிரட்டுறீங்க?
மிரட்டுறதா? இவ்வளவு நேரம் வாயில பேசிட்டு இருந்தேன், இனி ஏதாவது பேசுன இழுத்துருவேன். தலகணிடு என்ன படுற? ஏய், கொஞ்சம் இப்படி திரும்பி படு.
ஏன்?
ஒரு சமாச்சாரம் இருக்கு.
பரவாயில்ல, இப்படியே சொல்லு.
இல்ல, உங்ககிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது.
அப்படிலாம் ஒண்ணு இல்லையே.
இல்ல இல்ல, ஏதோ ஒரு ஒரு அதிசயம் இருக்கு. அது இல்லாமையா அந்த அம்மா வந்து உன்னை இவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கணும்னு சொல்லி என்கிட்ட பணம் கொடுப்பாங்க?
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். என்ன?
கொஞ்சம் கையை தூக்கு.
எதுக்கு?
இல்ல, நான் எப்பவுமே தலகாணி இப்படி கட்டி பிடிச்சிட்டு படுக்கிறதா பழக்கம். அதுக்காகத்தான் ரெண்டு தலகாணி வச்சிருந்தேன். நீ இப்போ ஒரு தலகாணி எடுத்துட்டே, அதனால இப்ப எனக்கு கட்டி பிடிச்சிட்டா தான் தூக்கம் வரும். கையை தூக்கு.
மாட்டேன்.
தூக்குடாடே.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, நான் ஆம்பளை இல்ல பொம்பளை.
என்னது, ஆம்பளை இல்ல பொம்பளையா?
ஆமா,
நிஜமாவா?
இந்தாங்க ஒட்டு மீச.
ஒட்டு மீச கரெக்ட் இருந்தா கூட மீச முளைக்காத ஒரு பதினாறு பதினேழு வயசு பையனா இருப்பியோன்னு சொல்லி ஒரு சின்ன சந்தேகம் இருந்துட்டே இருக்கே.
இல்லைங்க, நான் பொம்பளை தான்.
பொம்பளை தான்னா ஓகே ஓகே, பொம்பளை தான். ஆமா, எதுக்காக இப்படி வேஷம் போட்டு இங்க வந்திருக்க? என்ன பழைய கேஸ்ல ஏதாவது மாட்டி விடுறதுக்காக அந்த அம்மா இங்க அனுப்பிச்சாங்களா?
இல்லைங்க, உண்மையிலேயே என் பாதுகாப்புக்காகத்தான் அந்த அம்மா என்னை இங்க கொண்டு வந்து விட்டாங்க.
நிஜமா?
நிஜமாதான்.
சரி ஓகே. ஆமா, ஆம்பளை வேஷம் போடணும்னு சொல்லி முடிவு பண்ணீங்களே, என்னதான் ஆம்பளை வேஷம் போட்டா கூட பொம்பளைங்கிறத ஒரு சில விஷயங்கள் பளிச்சுன்னு காமிச்சு கொடுக்கும்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிக்கவே இல்லையா? உதாரணத்துக்கு நீ அந்த அம்மாவோட தான் வந்த, அந்த அம்மா போட்ட அதே சென்ட்டை நீ எதுக்கு போட்டு வந்த? அதுலயே உன் பொம்பளை பத்தி தெரியல?
அப்படின்னா நான் பொம்பளைங்கிறது முதலே தெரியுமா?
தெரியுமாவா? நானே திருடன், என்ன தேடி ஒரு போலீஸ் வருதுன்னா கூட யாரையெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லி நான் உத்து கவனிக்க மாட்டேன். இந்த அம்மா ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை பையன்னு சொல்லி எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. ஆனா வார்த்தைக்கு வார்த்தை அழுத்தி அழுத்தி பையன் பையனே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீ என்னன்னா கையை இப்படி இறுக்கி கட்டிட்டு கடைசி வரைக்கும் இறக்காமே நின்று இருந்த. அதுலயே நீ பொம்பளை எனக்கு தெரியாது. சரி, அது போட்டோம். அந்த அம்மா இவ்வளவு தூரம் உனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இங்க கூட்டு வந்திருக்காங்களே, யாருனால உனக்கு ஆபத்து சொல்லுமா? யார் உனக்கு எதிரிங்க? என்ன ஆலோசனைகள்? இத பாரு, என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிருக்காங்களா?
அந்த அம்மா எல்லாத்தையும் அவங்கள மாதிரியே நினைச்சிட்டே எப்படி? நாங்கெல்லாம் திருடனாமா இருந்தா கூட ஒரு சில விஷயங்களை வார்த்தை கொடுத்தோம்னா கடைசி வரைக்கும் ஜெனுவனா நடந்துக்குவோம். Word is a word, you know.
இங்கிலீஷா?
என்ன பண்ண சொல்ற? பையன் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போவான்னு சொல்லி வீட்டுல ஆசையா படிக்க வச்சாங்க. ஆனா கவர்மெண்ட்ல உத்தியோகம் கொடுக்கல. அதனால நாங்களா ஒரு உத்தியோகத்தை தேடிக்கிட்டோம். வரேன்.
கதவு பூட்டி இருந்துச்சு.
பூட்ல பூட்டின மாதிரி ஆக்ட் பண்ண. நான் வெளியே காவலுக்காக படுத்துக்கிறேன், நீ உள்ள கட்டில படுத்துக்கோ.
நீங்க இங்கேயே படுத்துக்கலாமே.
படுத்துக்கலாங்கிற?
ஆமா.
படுத்துக்கலாம். ஆனா நான் இப்ப இருக்கிற மாதிரியே ராத்திரில இருப்பேன்னு சொல்ல முடியாது. திடீர்னு பாதி ராத்திரில வேற மாதிரி ஏதாவது மூடு வந்து ஆயிடுச்சுன்னா
ஐயோ,
என்ன பண்ண சொல்ற? இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கே என் மேல நம்பிக்கை கிடையாது. Good night.
Madam coffee.
எதுக்கு?
கீழே நாயர்கல்ல இருந்து மதுரை நான் காஃபி சாப்பிட்டு இருக்காரு, உங்களுக்கு கொடுத்துட்டு வர சொன்னார். உண்மையிலேயே ரசகுல்லா ரசகுல்லா தான்.
டேய், என்னடா சிரிப்பு? என்ன ரசகுல்லா?
இல்ல மதுரை என் ரூம்ல ஒரு ரசகுல்லா இருக்கு, போய் காஃபி குடுத்துட்டு வர சொன்னாரு. மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தேன், உண்மையிலேயே ரசகுல்லா ரசகுல்லா தான்.
டேய் வாய் முடுற. அந்த ஆளுக்கு வேற வேலை இல்ல, நீ வேற.
ஏங்க உங்களுக்கு ஹார்ட்டா லிவரா கிட்னியா?
Heart, liver.
இல்லைங்க உங்களுக்கு மூணுத்துல எது ப்ராப்ளம்னு கேட்டேன்.
டேய் என்னடா உளர்ற, ஒண்ணுமே புரியல.
அது இல்லைங்க, மதுரை வீட்டுக்கு தினமும் நிறைய பேர் வர்றாங்க. ஒருத்தர் ஹார்ட் ப்ராப்ளம்னு வரு, இன்னொருத்தர் கிட்னி ப்ராப்ளம்னு வரு, இன்னொருத்தர் லிவர் ப்ராப்ளம்னு வரு. அவங்களுக்கெல்லாம் மதுரை என்ன கொள்ளையடிச்ச பணத்துல இருந்து ஐயாயிரம் பத்தாயிரம்னு தூக்கி கொடுப்பாரு. இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, அதனால என்ன ப்ராப்ளம்னு கேட்டேன்.
உண்மையிலேயே இந்த மாதிரி உதவியெல்லாம் செய்வாரா?
ஆமாங்க, அவங்க தங்கச்சி ஒரு தடவை ஹார்ட் ப்ராப்ளத்துல படுத்துட்டாங்க. அப்போ ஆபரேஷன் காசுல இருந்துக்காண்டி முதல் முதல்ல திருடவே போனாரு. திருடிட்டு வரதுக்குள்ள அவங்க தங்கச்சி போயிட்டாங்க. அப்போ நம்ம தங்கச்சி மாதிரி இந்த நாட்டுல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைச்சு ஒரு தடவை திருநாள் திருட்டு தான், பத்து தடவை திருநாள் திருட்டு தான் திருடவே ஆரம்பிச்சிட்டாரு. அப்பத்துல இருந்து யார் யாருக்கு என்னென்ன ப்ராப்ளமோ அவங்களுக்கெல்லாம் பணத்தை அள்ளி கொடுத்துருவாரு. அதனாலதான் இந்த ஏரியாவிலே மதுரை அண்ணனா ஒரு தனி மரியாதை.
டேய் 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 போதும்டா. ஏண்டா அங்க கடையில நாயர் பையன் இல்லைன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காரு, இங்க வந்து என்ன கதை விட்டுக்கிட்டு இருக்கிற?
இல்லண்ணா, ஒரு ராத்திரி பூரா அவங்க கூட தனியா தங்கியிருக்காங்க. அப்ப கூட உங்களை பத்தி சரியா புரிஞ்சுக்கல. அதான் உங்க அடிமனசு என்னன்னு அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கேன்.
கண்ணு குளிச்சு அதான் கிடைச்சதுன்னு அள்ளி விடுவீங்களே, போடா. இந்த பேஸ்ட் பிரஷ் ஒரு செட் ட்ரெஸ் இருக்கு, குளிச்சுட்டு பொம்பளை மாதிரி சீக்கிரம் ரெடி ஆகு. புடி.
வாத்தியாரே, ரசகுல்லா ரசகுல்லா தான்.
ஐயையோ, ரசகுல்லா சமாச்சாரம் எல்லாம் சொல்லி தொலைச்சிட்டானா?
என்ன?
நீங்க எவ்வளவு பேருக்கு உதவி பண்றீங்க, உங்களை போய் அனாவசியமா கிரிமினல்னு சொல்றாங்க.
ஐயோ, நான் என்னதான் வாரி கொடுத்தாலும் இன்னொரு இடத்துல இருந்து எடுத்ததுதான். அதனால திருட திருடன் தான்.
எனக்கு கூட இப்போ திருடணும்னு ஆசை வந்துடுச்சு.
திருடணும்னா ஒரே ராத்திரி தான் எங்க வந்தேன். என் காத்து உன்னை இப்படியா மாத்தணும்?
அது இல்ல, நான் திருட நினைச்சது உங்க மனச.
ஐயோ, இத பாருமா, நான் திருடன். சாதாரணமாவே ராத்திரி நேரத்துல வீட்டுல தங்க மாட்டேன். அப்புறம் எத்தனை மாசம் உள்ள இருப்பேன், எத்தனை மாசம் வெளிய இருப்பேன்னு சொல்ல முடியாது. அதனால என் காம்பினேஷன் உனக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகாது. நீ உன் அளவுக்கு டாக்டர், இன்ஜினியர் இந்த மாதிரி பெரிய லெவலுக்கு பாரு.
கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. என்ன இருந்தாலும் நீங்களே என்ன ரசிச்சு ரசகுல்லான்னு சொல்லிருக்கீங்க.
ஐயோ, தெரிஞ்சிருந்தா உன்னை நான் மிளகா பச்சின்னு சொல்லிருப்பேனே.
சார், நாம நினைச்சது சரியா போச்சு. ருத்ராவோட பாடி இது வரைக்கும் போஸ்ட்மார்ட்டத்துக்கே வரல. லலிதாமா ஏதோ இன்ஃபுளுன்ஸ்ல ரிப்போர்ட் தயார் பண்ணிருக்காங்க.
சாகாத ஆளுக்கு ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டா? அதுவும் நமக்கு ரொம்ப சௌகரியமா போச்சு. இப்ப ருத்ரா நிச்சயமா லலிதாவோட பாதுகாப்புல தான் இருப்பா. நீங்க என்ன பண்றீங்க, லலிதாவை ஃபாலோ பண்றீங்க, ருத்ராவை கண்டுபிடிக்கிறீங்க, அவளை மர்டர் பண்ணி பாடிய பப்ளிக்ல தூக்கி போட்டுறீங்க. ஓகே, நாளைக்கு நம்ம என்கொயரியில லலிதா டிபார்ட்மெண்டே சீட் பண்ணிட்டான்னு சொல்லி அவளையே உள்ள தெரியல. எப்படி என் idea?
Very good.
Cheers.
Cheers.
Good morning.
Ah good morning.
என்ன Tiffin எல்லாம் ஆச்சுங்களா?
எங்க அந்த பையன்?
இருக்கா பையா? கொஞ்சம் வெளியே வாடா, அக்கா வந்திருக்காங்க.
அப்படி சந்தேகமா பாக்காதீங்க, எந்த தப்பும் நடக்கல. வேணா கேட்டு பாருங்க.
இது என்ன இது?
அட வாய் திறந்து பதில் சொல்லுமா, ஏற்கனவே சந்தேகப்படுறாங்கல்ல.
ராத்திரி அவர் ஏதேதோ பண்ணாரு.
ராத்திரி?
எது கொஞ்சம் விளக்கமா தெளிவா சொல்லுமா.
நான் கீழே படுத்திருந்தேன்.
சரி.
என்ன பையன் நினைச்சு மேல படுன்னு சொல்லிட்டு என்ன கட்டி பிடிச்சிட்டாரு.
இல்ல யதார்த்தமா பையன் நினைச்சு கட்டி பிடிச்சேன்.
அதுக்கப்புறம் பொண்ணுன்னு ஒத்துக்கிட்டேன்.
அவ்வளவுதானா? ராத்திரி நீ மட்டும் தான் உள்ள படுத்துட்டு இருந்த, வெடிய வெடிய வெளிய பணியில நான் படுத்துட்டு இருந்தேன்ல, அதையும் சேர்த்து சொல்லு.
ஆமா.
ம், இப்ப நம்புறேன்.
ஜெனூன்.
சரி சரி, வா போலாம்.
ஓகே, நான் ரெடி.
ஏய் மிஸ்டர் மதுரை, இப்படி இப்படி நீங்க எதுக்கு சார்?
இல்ல, நேத்து நீங்க நிறைய பணம் கொடுத்தீங்களே, அதனால என் ஒர்க்கே இனிமே தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைச்சேன்.
இந்த பொண்ணை சுத்தமான பாதுகாப்போட பாத்துக்கிறதா உங்களோட ஒரே ஒர்க்.
அப்ப இப்போ
நாங்க ரெண்டு பேரும் மாத்திரம் போறோம்.
அது ரெண்டு லேடிஸா போறீங்களே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
நாட்டை ஆள்றதே லேடி தானே.
<laughs> தப்பு தப்பு தான்.
யார் நீங்க?